செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் லித்தியம் பேட்டரி தயாரிக்கும் தொழில் முனைவோர் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பொது மேலாளர் திருமதி என் விஜயா அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் சேலத்தைச் சேர்ந்த இளைஞர் திரு வினோத்குமார் சூரிய சக்தி மின் ஆற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். அவருடைய முயற்சியை பாராட்டி வரும் சுதந்திர தினத்தன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு இளைஞர் நலனில் கூடுதல் அக்கறையுடன் பல்வேறு வழிமுறைகளை உருவாக்கி வருகிறது. தொழில்துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களை தொழில் முனைவோராக மாற்ற மத்திய அரசு இந்தியாவில் தயாரிப்போம் என்கிற உன்னத திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பரஸ்பர கடன் உத்தரவாத திட்டத்தின் அடிப்படையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு நூறு கோடி ரூபாய் வரையிலான கடன்களுக்கு அறுபது சதவீத உத்தரவாதத்தை அரசு வழங்குகிறது. சேலம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது இளைஞர் வினோத்குமார் சூரிய சக்தியால் கிடைக்கும் மின்னாற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் தொழில் முனைவோராக உள்ளார். இந்தியாவில் முதல் முறையாக தன்னிச்சையாக ஆராய்ச்சி செய்து லித்தியம் அயன் பேட்டரி மற்றும் எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம்கள் உருவாக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். பரஸ்பர கடன் உத்தரவாத திட்டத்தின் கீழ் வினோத்குமாருக்கு ஒன்பது புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் கடனை பாரத ஸ்டேட் வங்கி வழங்கியுள்ளது. மேலும் பணப்புழக்க கடனாக எட்டு கோடி ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்திடும் வகையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சிக்கு அரசு சார்பில் வினோத்குமார் அழைக்கப்பட்டுள்ளார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் நாடு முழுவதும் எண்ணற்ற பல இளைஞர்களுக்கு புதிய புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தரும் என்கிறார் இளைஞர் வினோத்குமார்.
எங்களோட parent company K C P solar industry ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து சோலார் ஃபீல்டில் இருக்கோம். இப்போ ஒரு புது இனிஷியேட்டிவாக நாங்கள் லித்தியம் அயன் பேட்டரி மேனுஃபேக்சரிங்காக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கம்பெனியில் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் லித்தியம் அயன் பேட்டரி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம். இது நம்ம சோலார் பவரை ஸ்டோர் பண்ணி அதை நைட் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக பேட்டரி மேனுஃபேக்சரிங் பிளான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்டாக மேக் இன் இந்தியா கான்செப்டில் பண்ண போகிறோம். இந்த பேட்டரியில் வரக்கூடிய காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து மேக் இன் இந்தியாவில் தான் பண்ண போகிறோம். இதில் முக்கியமாக வந்து பேட்டரியில் பிஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு brain of the battery system இருக்குது. அந்த பிஎம்எஸ்ங்கிறத சிஸ்டத்தை நாங்கள் கம்ப்ளீட்டாக இன்ஹவுஸாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். அதுக்கான மிஷினரிஸ் எல்லாமே இங்கே செட் பண்ணி கம்ப்ளீட்டாக மேக் இன் இந்தியா கான்செப்டில் தான் இதை பண்ண போகிறோம். இப்போ இது மூலயமா உங்களுக்கு சேலம் சுற்றி இரநூறு டு முந்நூறு பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் வரப்போகுது. இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக இதை வந்து இந்தியா ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்தியாவில் இருக்க முக்கியமான ஸ்டேட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பேட்டரி பிளான்ட் போட்டு அங்கே இருக்க ஸ்டேட்டுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். பேன் இண்டியா யூசேஜ் ப்ளஸ் எக்ஸ்போர்ட்டுக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். மியூச்சுவல் கிரெடிட் கேரண்டி ஸ்கீமுங்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அனௌன்ஸ் பண்ண ஒரு ஸ்கீமு. இதில் எங்களை செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த ஸ்கீம் மூலயமா இங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறோங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸ்கீமை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக பிரசிடென்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்விடேஷன் வந்திருக்கு. அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் ரெண்டு செக்டராக வச்சுருக்கோம். ஒன்று பிஎம்எஸ் மேனுஃபேக்சரிங் கம்ப்ளீட்டாக இங்கே தான் பண்ண போகிறோம். ப்ளஸ் பேட்டரி மேனுஃபேக்சரிங் இங்கே பண்ண போகிறோம். பேன் இண்டியாவை ரெப்ரசென்ட் பண்ண முடியும் நம்ம கம்பெனி. அதுவும் தமிழ்நாட்டில் சேலமில் ஒரு பேட்டரி மேனுஃபேக்சரிங் பிளான்ட், அதுவும் கம்ப்ளீட்டாக இன்ஹவுஸில் பண்ணும்போது இது வந்து இந்தியாவோட ஃபியூச்சரிஸ்டிக்கை வந்து ரொம்ப நல்லாவே கொண்டு வரும். ஏன்னா because நாங்கள் எக்ஸ்போர்ட்டும் பிளான் பண்ணுறோம். ஒரு கம்ப்ளீட் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது இந்தியாவுக்கும் பெருமையை சேர்த்து கொடுக்கும். ப்ளஸ் முக்கியமாக நம்ம தமிழ்நாடுக்கும் பெருமையை சேர்த்து கொடுக்கும்ன்றதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். யங் ஆண்டர்பிரினர்ஸ் டெவலப் பண்ணுறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. எங்களுக்கான ஒரு சப்போர்ட்டை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ரொம்ப நல்லாவே கிடைக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ல இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இந்த லெவலுக்கு பெரிய லெவலில் கொண்டு வரதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னதான் நம்மளுக்கு ஒரு ஐடியா இருந்தாலும் பேக் அண்ட் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால ஒரு ப்ராடக்ட்டை வெளியே கொண்டு வர முடியும்.
சூரிய சக்தியை சேமிக்கும் பேட்டரிகள் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலம் சேலத்தில் தொடங்கப்பட்டுள்ள இந்த நிறுவனம் தொழில்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் பாரத ஸ்டேட் வங்கியின் சேலம் துணை பொது மேலாளர் பாலானந்த்.
ஸோ வினோத்குமார் லாஸ்ட் இயர் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ப்ரொபோசல் எங்களுக்கு வந்தது. நாங்களே அவங்களை என்கரேஜ் பண்ணி அந்த ப்ரொபோசலை பண்ண சொல்லி அந்த வேலை நடக்கும்போது கரெக்டாக வந்து நாங்கள் வந்து இந்த ஒரு ஸ்கீம் வந்து ஜனவரியில் வந்து மியூச்சுவல் கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் என்று கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அறிவிச்சாங்க. இது பேசிக்கலி வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப் பண்றதுக்கு bigger principle of Make in India கான்செப்ட்ல வந்து சூட் ஆயிடுச்சு. பர்டிகுலர் ஸ்கீமை வந்து நம்ம வந்து திங்க் பண்ணலாம், அவைல் பண்ணலாம் சஜஸ்ட் பண்ணும்போது அவங்களும் அக்செப்ட் பண்ணி நாங்கள் அந்த ப்ரொபோசலை வந்து இனிஷியேட் பண்ணோம். இனிஷியேட் பண்ணால் வந்து this proposal God sanctioned. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப இன்னோவேட்டிவ். பேட்டரி ஸ்டோரேஜ் சிஸ்டம்ன்றது வந்து one of the kind. Proposal பண்ணும்போது because we need to do know about the proposal details. அப்போ வந்து எங்களுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா வந்து அதர்வைஸ் இந்த காம்பனண்ட் வந்து இம்போர்ட் பண்றாங்க. நம்ம கண்ட்ரிலேயே ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த ஒரு கம்பெனில வந்து they were doing that battery storage system and that is the future in the industry.
மத்திய நிதி அமைச்சகத்தின் நிதி சேவைகள் துறை சார்பில் மாநிலம் முழுவதும் மூன்று மாத நிதி அடக்கம் செறிவூட்டும் பிரச்சாரம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் பொது மேலாளரும் மாநில அளவிலான வங்கிகள் குழுவின் ஒருங்கிணைப்பாளருமான திருமதி என் விஜயா பேசினார். அவர் பேசும்போது,
ஜூலை ஒன்றில் ஆரம்பிச்சு செப்டம்பர் ரெண்டு வரைக்கும் வந்து ஒரு மூணு மாத காலத்திற்கு ஒரு பரப்புரை திட்டம். இந்த கேம்பெயின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, it is saturation of F I schemes at கிராம பஞ்சாயத்து லெவல்.
அதாவது நிதி உள்ளடக்கத்தை கிராம பஞ்சாயத்து அளவில் நிறைவடைய செய்தல், சேச்சுரேஷன் அப்படிங்கறத என்னுடைய நோக்கம். இந்த திட்டத்தின் கீழே வந்து இந்த பரப்புரை அல்லது இந்த கேம்பெயின் மூலியமா ஃபர்ஸ்ட் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பனிங். நம்ம பிஎம்ஜேடிவை அக்கௌண்ட் பதினாலுல நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கடந்த பத்து பதினோரு வருடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பீப்புள் வந்து நம்ம வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். என்னுடைய அக்கௌண்ட்டை வந்து ஒவ்வொரு பத்து வருடத்துக்கு ஒரு முறையும் என்னோட அக்கௌண்ட்டை நான் புதுப்பித்துக் கொள்ளணும். எப்படி புதுப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய பேன் கார்டு அல்லது என்னுடைய ஆதார் கார்டை கொடுத்து அது பத்து வருடத்துக்கு முன்னாடியே என்னோட நான் ஒரு அட்ரஸையோ அல்லது போனையோ மாத்திருந்தாலோ போய் சொல்லணும். இல்ல எதுவுமே நடக்கல அப்படின்னு சொன்னா பத்து வருடத்துக்கு அப்புறமா வந்து நாம என்னுடைய அக்கௌண்ட்டை புதுப்பித்துக் கொள்ளணும். அப்படி புதுப்பிக்கல அப்படின்னு சொன்னா அந்த அக்கௌண்ட் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. சோ that நம்ம போய் புதுப்பித்ததுக்கு அப்புறம் தான் அந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது மட்டும் எங்க வங்கியாளர்களுடைய நோக்கம் இல்ல. அந்த வங்கி அக்கௌண்ட் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா வந்து அந்த சேவை வந்து தொடர்ந்து எந்த விதமான இடையூறும் இல்லாம தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அப்படிங்கிறதுனால அந்த பத்து வருடம் ஆனவங்க வந்து ரீகேவைசி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மிக முக்கிய நோக்கமா இருக்கு இந்த திட்டத்தின் கீழே. ஆயுள் காப்பீட்டு திட்டம் அண்ட் விபத்து காப்பீட்டு திட்டம் மற்றும் பென்ஷன் ஸ்கீம்ஸ், அதாவது பிஎம்ஜேஜேபிஒய், பிஎம்எஸ்பிஒய், அடல் பென்ஷன் யோஜனா, இந்த மூன்று திட்டங்களையும் எல்லா மக்களுக்கும் சென்று அடையல. சோ அதனால ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கொண்டு சேர்க்கணும் இந்த மூணு திட்டங்களையும் அப்படிங்கிறதும் எங்களுடைய நோக்கமா இருக்கு. அடுத்து இது இல்லாம இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சைபர் ஃப்ராட்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு. சோ அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு முகாம் அதுவும் நடத்தணும். இப்ப நம்ம யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா நாமினேஷன் இல்லாம அவனுடைய வாரிசுதாரர்கள் வந்து அந்த அக்கௌண்ட் அந்த பேலன்ஸ் என்ன இருக்குன்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்து அவங்களுக்கு அதை கொண்டு செல்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. It's very simple procedure தான். ஜஸ்ட் நம்ம போயிட்டு என்னோட அக்கௌண்ட்டுக்கு இவங்கள நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நாமினேஷன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா போதும், ஆறு ஏழு திட்டங்களை வந்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து அளவுல இந்த கேம்பெயின்ஸ் நடத்தணும். ஸோ தமிழ்நாட்டுல வந்து twelve thousand five twenty five G Ps இருக்கு, that is கிராம பஞ்சாயத்துகள் இருக்கு. நாங்க இந்த நைன்டி டேஸ்ல இந்த எல்லா கிராம பஞ்சாயத்தையும் கவர் பண்ணணும். இப்ப already we have covered one month, one month முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு மாசத்துல வந்து இந்த கேம்ப்ஸ் கண்டக்டட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பது கேம்ப்ஸ் வந்து நாங்க நடத்திருக்கோம். எல்லா வங்கிகளும் சேர்ந்து public sector, private sector bank, small finance bank, postal bank, central cooperative banks எல்லாரும் சேர்ந்து ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பது கூட்டங்களை கூட்டியிருக்கோம். One lakh six thousand five sixty seven under P M J D Y scheme, one lakh fifty six thousand one fifty seven under P M J J B Y scheme, two lakh ten thousand one hundred ten under P M S B Y scheme, sixty thousand nine nought six under A P Y schemes வந்து நாங்கள் வந்து அப்ளிகேஷன் சோர்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த கேம்பெயின் நடந்த இந்த ஒரு மாத அளவில் வந்து பேங்கர்ஸ் வந்து நாங்கள் பிஎம்ஜேஜேபிஒய், பிஎம்எஸ்பிஒய் எடுத்து இறந்தவங்களோட குடும்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து கிளைம் வந்து செட்டில் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா பிஎம்ஜேஜேபிஒய் திட்டத்தின் கீழே நூற்றி பதினாலு பேருக்கும் பிஎம்எஸ்பிஒய் திட்டத்தின் கீழே அறுபத்தி எட்டு பேருக்கும் வந்து நாங்கள் வந்து பேங்கர்ஸ் வந்து கிளைம் வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து மற்ற எல்லாமே ரீகேவைசி பார்த்தீங்கன்னா around one lakh seven thousand பீப்புளுக்கு வந்து ரீகேவைசி பண்ணியிருக்கோம். அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு வந்து நாமினேஷன் வந்து பண்ணியிருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குழந்தை மற்றும் தாயின் ஆரோக்கியத்திற்கு அவசியமான உணவுகளை பாலூட்டும் தாய்மார்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணிகள் மற்றும் பிறந்த குழந்தைகளுக்கான ஹெப்படைட்டிஸ் தடுப்பு மருந்து செலுத்துவது அவசியம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் வகையில் தேசிய கூட்டுறவு கொள்கை விளங்குவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.